வணக்கம். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. டெண்டர் முறைக்கும் பர்சன்டேஜ் உண்டு, பேக்கேஜ் முறைக்கும் பர்சன்டேஜ் உண்டு. இது நடைமுறையில் இருப்பது. கல்விதான் மாணவர்களிடமிருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. நீட் தேர்வு மோசடிக்கு விரைவில் முடிவு கட்டுவோம், முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதி. கார்களில் கட்சி கொடி கட்டுவதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். நல்ல முடிவை எதிர்பார்ப்போம். மக்களவைத் தேர்தல் தோல்வியால் கடும் மோதல். அண்ணாமலை திடீரென தமிழிசையுடன் சமரசம். மேலிடம் எச்சரித்ததால் நேரில் சந்தித்தார். அண்ணா போதும், மைக் ரெடி, பேட்டி கொடுங்க. சுயநலத்தோடு சிந்திக்க வேண்டாம், கட்சியை காப்பாற்ற அனைவரும் கூடி முடிவெடுக்க வேண்டும். இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் மறைமுக அழைப்பு. பத்தாயிரம் லஞ்சம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெண் தாசில்தார் கைது. நீட் தேர்வு அப்பட்டமான மோசடி. பிரதமர் மோடி அமைதியாக இருப்பது ஏன்? வினாத்தாள் கசியவில்லை என்றால் பீகாரில் பதிமூன்று பேர் கைது ஏன்? குஜராத் கோத்ராவில் பன்னெண்டு கோடி பரிவர்த்தனை ஏன்? காங்கிரஸ் சராமரி கேள்வி. புனிதமான திருப்பதி கோவிலிடத்தை ஜெகன்மோகன் ஆட்சி அசைவ கூடாரமாக மாற்றிவிட்டது. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பேட்டி. நாம தூய்மைப்படுத்துவோம், மக்களுக்கு அழைப்பு. நன்றி.